தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாவட்ட செயற்குழு நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. இந்த செயற்குழு வாயிலாக முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற செயல் திட்டத்தை மாவட்டம் முழுவதும் செயல்படுத்துவதற்கான ஒரு நிகழ்வாக இந்த செயற்குழு நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. இளைஞர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய தீய பழக்கங்கள், போதை பழக்கங்களுக்கு எதிரான இந்த பிரச்சாரத்தின் மூலமாக நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அதன் மூலமாக இந்த இளைஞர்களை சீர்திருத்த வேண்டும் என்பதுதான் இந்த செயற்குழுவுடைய முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட செயற்குழுவிலே முக்கிய சில தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். குறிப்பாக பெஹல்காம் பகுதியிலே நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதல். தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டத்தின் முன் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த குற்றத்தை செய்தவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே நேரத்தில் இந்தியாவுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி நூத்தி நாற்பது கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வந்து அநியாயமாக இந்தியர்கள் இருபத்தி ஆறு பேரை கொலை செய்தவர்களை இதுவரைக்கும் யார் என்ற நிலையை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையில்தான் இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை இருக்கின்றது. இதற்கு பொறுப்பேற்று இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்களும் பதவி விலக வேண்டும் என்பதை இந்த செயற்குழு வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்த செயற்குழுவிலே இன்னொரு முக்கியமான தீர்மானத்தையும் நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக சொல்லி சமீபத்திலே சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வட மாநிலங்களை சேர்ந்த யூடியூபராக இருக்கக்கூடிய ஜோதி மல்ஹோத்ரா என்று சொல்லக்கூடிய பெண்மணி உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்திலே சிஆர்பிஎஃப் வீரர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இந்தியாவுடைய ரகசிய தகவல்களை உளவு பார்த்து பாகிஸ்தானுக்கு உளவு காட்டக்கூடியவர்களாக பலர் கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதில் அதிகமானவர்கள் பாஜகவை சார்ந்தவர்களாகவும் ஆர் எஸ் ஐ சார்ந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்தியாவுடைய பாதுகாப்பு என்பது தொடர்ச்சியாக கேள்விக்குறியாகி கொண்டே இருக்கின்றது. இது போன்று ஈடுபடக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த செயற்குழு வாயிலாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கின்றோம். அதே போல சமீபத்திலே பாராளுமன்றத்திலே வக்ஃபு திருத்த சட்டத்தை பாஜக அரசு அமல்படுத்தி இருக்கின்றது. இதற்கு எதிராக பல அமைப்புகள் தொடர்ந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. புதிதாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்ற கவாய் அவர்களுடைய தலைமையிலான அமர்வு அதை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சட்டத்திற்கு இடைக்கால தடை உச்ச நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அநியாயமாக அக்கிரமமாக முஸ்லிம்களை சொத்துக்களை பறிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் இது என்பதை பல முறை நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் மக்களிடத்திலும் நாங்கள் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கின்றோம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் அரசு வழக்கறிஞர்களிடம் கேட்ட கேள்விகள் நியாயமானதாகவும் இருக்கின்றது. இது என்ன, இது இப்படியான சட்டங்கள் நடைமுறையில் இல்லாததை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்களே என்ற கேள்வியை கேட்டுத்தான் அதற்கு இடைக்கால தடையை விதித்திருக்கின்றார்கள்.
இப்படி அநியாயமாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் என்பது முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த மாவட்ட செயற்குழுவிலே நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கின்றோம். அதே போல ஆர்டிஐ மூலமாக மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி உதவி நிறுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் மாணவர்கள் தமிழகத்தில் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு அநியாயமாக சில காரணங்களை சொல்லிக் கொண்டிருந்தாலும் இதற்கு மாநில அரசு தீவிரம் காட்டி அந்த மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் தொகை கிடைப்பதற்கான ஆவண செய்ய வேண்டும் என்பதை இந்த செயற்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். முக்கியமாக ஆளக்கூடிய தமிழக அரசு கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை நாங்கள் உயர்த்தி தருவோம் என்ற கடந்த கால தேர்தல் பிரச்சாரங்கள் போது சொன்னார்கள். ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. இதுவரைக்கும் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டு உயர்த்தி தரப்படவில்லை. முஸ்லிம்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டை உயர்த்தி தர வேண்டும் என்பதையும் இந்த மாவட்ட செயற்குழுவிலே நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றோம்.
الله أكبر الله أكبر.